என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, முகத்தில் இப்படி ஒரு அடையாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண் இன்று உன் வாழ்க்கைக்கு யமனாக மாற தயாராகிவிட்டாள். இவள் செய்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக என்னவென்று உன் அப்பன் நான் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். தன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் நீ கொண்டு வர வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏனோ தானோ அதனை விட்டுவிடக் கூடாது. வருவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளிலும் விஷயங்களிலும் நடத்துகின்றவர்கள் யார் யார் என்பதையும் எதனால் இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்தால் கஷ்டங்கள் என்று நினைக்கின்றார்கள். உனக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயம் இவர்கள் இப்படிதானே என்பதை புரிந்து கொண்டு இதற்கு ஏற்றார் போல நீயும் இருந்து விட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் யமனாக மாற முடியும் என்ற எண்ணம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்கள் என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க நினைக்கின்றவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையை வேதனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு காலமும் தெய்வத்திடமிருந்து மன்னிப்பை பெற முடியாதவர்கள். அப்பேற்பட்டவர்களை பற்றி நான் உனக்கு சொல்வதில் எனக்கு எந்த ஒரு விதத்திலும் தயக்கமில்லை. இருந்து கொண்டிருப்பதிலும் எந்த ஒரு வகையிலும் தயக்கம் காட்டாதே. நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பேரதிர்ஷ்டங்களை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டு இந்த கருப்பண்ண சாமி இத்தனை நாளும் நான் அதனை செய்வேன். அதனால் நீ ஏதோ தானோவென்று இருந்து கொண்டிருக்க கூடாதல்லவா? என் தங்கப்பிள்ளையே, தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும் போது நமக்கு என்ன என்று இருந்துவிடக் கூடாதல்லவா? என் குழந்தையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ எந்த நொடியிலும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதற்குமே பயந்து ஒதுங்குவதே நடந்தால் நமக்கென்று இருப்பதோ ஒரு நாளும் கூடாது. அப்படி நீ செய்யும் போது மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களை தான் தரும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
எல்லா இன்னல்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளையும் செவி கொடுத்து கேட்டு முன்னெச்சரிக்கையாக உன் வாழ்க்கையை வாழும் போது உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக மிக பெரிய விடுதலை கிடைக்கும் என்றுதான் உன் கருப்பன் நான் சொல்கின்றேன். அப்பனின் வார்த்தைகளில் நம்பிக்கை வை. இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை மீது உன்னுடைய மனது செலுத்து. எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையும் கொடுக்க நினைப்பதையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எப்போதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் இதற்காக கஷ்டப்பட்டோம், எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் அடைய துடித்தோம் என்று என் குழந்தை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறையிலுமே இந்த வாழ்க்கை நமக்காக நன்மைகளை தேடி தேடி அலைந்த போதெல்லாம் அது நமக்கு கிடைக்காமல் போனது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எந்த அளவில் உன்னை வேதனைப்படுத்தியது என்பதையும் நீ நன்றாக உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? கருப்பனின் வார்த்தைகளை கேட்கும் முன்பே என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு சிலரின் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இந்த பெண் இதை செய்வாள் என்பது நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமானவள். எவ்வளவுதான் நம்பிக்கை இருந்தாலும், எவ்வளவுதான் நம் மீது வருத்தம் இருந்தாலும், இவள் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டாள். பாசம் என்ற ஒன்று இவள் நிச்சயமாக இருக்கும் என்று எண்ணி இருந்தாய் அல்லவா? அதுவெல்லாம் உண்மை இல்லை என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த பெண் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறாள். நான் எப்பேற்பட்டவள் என்பதை வெளிக்காட்ட அவர் எடுத்திருக்கின்ற முயற்சிதான் உன்னை அழிக்க நினைத்தது. உந்தன் வாழ்க்கையில் எப்போதுமே நீ நிம்மதியாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவருடன் எண்ணம் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறதல்லவா? நிம்மதியை எப்படி கெடுக்க முடியும்? தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உன்னை வேதனைப்படுத்த நினைப்பதுதான் அவளுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னால் சற்றென்று என் பிள்ளை நீ பலவீனமாகி விடுவோயோ, எந்த விஷயத்தை நீ சொன்னவுடன் அழுது விடுவாயோ, அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பேசுகின்றார்கள். நீயாகவே இதை பற்றி பேச வேண்டாம் என்று சொன்னால் கூட அவர்களுக்கு அதை பற்றிய மிகப்பெரிய கவலை என்றும் ஒன்றுமே இல்லை. என்னுடைய நோக்கமே உன்னை வேதனைப்படுத்துவதுதான். அப்படி எண்ணும் போது சொன்னால் மட்டும்தான் நான் நிறுத்தி விடுவேனா என்று அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக பின்னாலும் எத்தனை எத்தனை விஷயங்கள் மறைந்து கிடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு இந்த நிலையில் நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ வாழ்ந்து விட்டாலே போதும். சரியான தருணம் வரும். இவர்களை எல்லாம் உன் கண் முன்னால் நிறுத்தும் மட்டுமல்லாமல் என் பிள்ளை நீ தருணம் வரும் நேரத்தில் அன்று இவர்களுக்கு யாரும் இல்லாத ஒரு நிலையும் இந்த வாழ்க்கை உருவாக்கும். அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இந்த எண்ணங்களை கொண்டவர்களை நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் கொண்டு வந்து நிறுத்த மாட்டார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெளிவான நிலை அடைந்து விட்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? என் குழந்தையே, கருப்பன் சொன்ன அடையாளத்தை தானே எங்கே என்று கேட்கின்றாய். இந்த பெண்ணின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். என் குழந்தையே, நான் அங்கு அடையாளத்தை கொண்டு பெண்ணிடத்தில் நீ பேசும்போது ஒரு விஷயம் சற்று உற்று நோக்கி கவனித்து பார்க்க வேண்டும். எவ்வளவுதான் எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் இவளினுடைய முகத்தில் இவளினுடைய உண்மையான ரூபம் எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? புன்னகைக்க வேண்டிய இடத்தில் புன்னகைப்பு போல அவர்கள் பிள்ளத்தினை இவள் காட்டி கொண்டிருப்பாள். இவர்களின் முகத்தில் ஆத்மார்க்கான அன்பு இருக்காது. இவருடைய முகத்தில் எப்போதும் நல்ல விஷயங்கள் தென்படாது. எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுதலை மட்டும் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் ஒரு நாள் வரையிலும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு உனக்கு என்னென்ன முயற்சிகளை செய்ய கொள்ளக்கூடாது எதுவும் தெரியாதவர்கள் அல்ல. எத்தனை முயற்சிகளுக்கு பின்னும் நீ வெற்றியை பெறுகிறாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். எவ்வளவு துன்பங்களோ எவ்வளவு துயரங்களோ தாண்டி இந்த வாழ்க்கை நினைத்த வெற்றியை பெற முடியும்.
என்கின்ற உணர்வு இல்லாமல் எப்போதும் ஏகப்பட்ட கஷ்டத்தோடு தவித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ இவர்களுடைய இந்த முகமாற்றம் நிச்சயமாக வேதனையை கொடுக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, ஒருவர் ஒரு வெற்றியை பெற்றுவிட்டாய் என்று சொன்னவுடன் சந்தோஷப்பட வேண்டும். அதற்கு மாறாக முகத்தில் வெளியில் புன்னகையை காட்டுவது போலவும் அவர்களின் முகத்தின் ஒரு ஓரமாக நீ உற்று நோக்கி பார்த்தாய் ஆனால் அங்கே பொறாமை எண்ணங்களும் நிச்சயமாக தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும். முன்பு போல இப்போது உள்ளவர்கள் எல்லாம் தனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை சற்றென்று மறைப்பதில்லை. இந்த உணர்வுகள் அவர்களுக்குள் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த உணர்வுகளினால் வாழ்க்கையில் எப்போதும் வருகின்ற பிரச்சனைகளை எந்த நேரத்திலுமே என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு நமக்கான வெற்றியை நாம் தேடத் தொடங்க வேண்டும். இவர்கள் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கின்ற பலரினுடைய முக பாவனைகளையும் இப்படிதான் இருக்கின்றது. நான் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பது போல தன்னுடைய முகத்தை சுளித்து விட்டு செல்வார்கள் அல்லவா? என் பிள்ளையே, இந்த எண்ணங்களோடு உன்னோடு பழகுகின்றவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. ஆனால் குறிப்பிட்ட இந்த பெண் உன்னோடு இருந்து கொண்டே இதை செய்கிறாள் என்பதுதான் இங்கு வருத்தமான விஷயம். என் பிள்ளையே, Karuppan ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வர வேண்டும் என்று வரும்போது அதில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக சற்றென்று உனக்கு புரிய வேண்டும் அல்லவா? கருப்பண்ணசாமி ஒரு வார்த்தையும் ஒருவரை பற்றி உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய நன்மைகள் அடங்கியிருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுத்திருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டாம். இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், நமக்கு ஒரு நல்லது நடந்தால் ஏன் இவர்களுக்கு பிடிக்கவில்லை, எதற்காக இவர்கள் முகத்தை சுளிக்கிறார்கள் என்று நினைத்து நீ வருத்தப்படக்கூடாதல்லவா? மாறாக இவர்கள் நிச்சயமாக இன்னும் சுளிக்கட்டுமே, அதற்கேற்ப நீ முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும். இது போன்ற எண்ணங்கள் கொண்டு ஆண்டவர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக அடைய வேண்டும், வெற்றியினை அடைய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக நீ நல்ல பதிலோடு கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எதிர் வருகின்ற மாற்றங்களை என்னாலும் நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் கைவிடாமல் நீ இருந்துவிட்டு கொண்டிருந்தாலே போதும். இவருடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது, நான் இது போன்று இவரிடம் முகத்தை கட்டி கொண்டு சென்றோம், ஆனால் இவர்கள் மனது நொந்து விடுவார்கள் அல்லவா, அடுத்தடுத்து எதையும் செய்ய மாட்டார்கள் என்றே இவர் இடத்தில் பேசுகின்ற விஷயங்களை அவர்களை பலவீனப்படுத்தும் வகையில் அவர்கள் இனி பேசி விடுவார்கள் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றதல்லவா? என் செல்ல குழந்தையே, அப்படியானால் என் குழந்தை இந்த எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நான் நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்திடாத உண்மைகளை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளம் காண்பித்து கொடுக்கத்தான் இது போன்றவர்கள் உன் வாழ்க்கை நடக்கிறது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொண்டாலே போதும். இந்த கருப்பனின் வார்த்தைகள் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எப்போதும் உனக்கு நிஜமான சந்தோஷத்தை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் யாவும் உனக்கான மகிழ்ச்சியை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நீ எப்போதுமே தமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நம்ப தொடங்கு. எப்போதுமே நம்மை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உண்மைதான் கொடுக்கும் என்பதை நீ நம்ப தொடங்கு. நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய நேரம் வரும்போது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிறைவாக உன் கைகளில் கொடுக்கும் என்பது இந்த கருப்பனின் ஆசிகளோடு என்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பது உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பன் இத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை இது போன்றவரிடத்தில் கவனமாக இரு. இவர்களின் வார்த்தையினால் உன் வாழ்க்கையை ஒருபோதும் சூனியமாக்கிவிடக் கூடாது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். அப்பன் சொன்ன விஷயங்களில் இந்த உண்மைகள் நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக உனக்கே புரிந்துவிடும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.